Hi friends, today episode பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அர்ஜுன் ஃபேமிலி வந்து ராகினி கிட்ட பேசுகிறாங்க. இந்த மாதிரி சரஸ்வதி வந்து வேற ஏதாவது டாக்டர் வச்சு பாத்துட போகிறாங்க, நீ வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு அந்த குழந்தைய காப்பாற்றணுமா வேண்டாமான்னு யோசி, அர்ஜுன் இந்த நிலைமைக்கு இருக்கிறதுக்கு காரணம் தமிழ் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ராகினி வந்து சரஸ்வதி அட்மிட் பண்ணியிருக்க ஹாஸ்பிட்டலுக்கு கால் பண்ணுறாங்க. இந்த மாதிரி நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ராகினி வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. சரஸ்வதிக்கு ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி அர்ஜுன் அவங்க அம்மா சொன்னதை வந்து நினச்சி பார்க்குறாங்க. சரஸ்வதியும் குழந்தையும் காப்பாத்திடுறாங்க. தமிழ் ஃபேமிலி எல்லாருமே ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. தமிழ் வந்து கை கூப்பி நன்றி சொல்றாரு ராகினிக்கு. ராகினி வந்து சொல்றாங்க, நானும் என் குழந்தையும் நல்லா இருக்கிறதுக்கு காரணம் நீ தான், அதுக்காக தான் நான் காப்பாத்தினேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அர்ஜுன் அவங்க அம்மா வந்து ராகினி கிட்ட சொல்றாங்க, சின்ன வயசுல இருந்தே அர்ஜுனுக்கு வந்து அந்த சொத்து வந்து நம்ம ஃபேமிலி நேம்ல வரணுன்ட்டு தாம்மா ஆசை, நீ வேணா உன் சொத்தை வந்து அவனுக்கு எழுதி தரேன்னு சொல்லு, கண்டிப்பா அவன் முழிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ராகினியும் அந்த மாதிரி சொல்றாங்க. அர்ஜுன் வந்து அசைறாரு. Thank you.